பசியோடு வருவோர்க்கு ஞானப்பழம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மேல் எதிரொலிக்கும்.
சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு.
சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு,
சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு. உனக்காக மனக்கோவில் கொஞ்சமில்லை,
உனக்கான மலைக்கோவில் கொஞ்சமில்லை.
உனக்காக மனக்கோவில் கொஞ்சமில்லை.
என்ன ஆஞ்சநேயர்? சீதாராம பக்தாஞ்சநேயர்.
அங்கு உருவாகும் அன்பு போல் தஞ்சமில்லை.
ஆற்காடு அடுத்த பூங்கோடு, அற்புதமான பூங்கோடு கிராமத்தில் ஸ்ரீ சீதாராம பக்த ஆஞ்சநேயர் ஆலயம் பூங்கோட்டில் அற்புதமான அலங்காரம், வடமாலை மற்றும் பழங்கள், இந்த பாதாம், முந்திரி, பிஸ்தா, செரிப்பழம் மற்றும் வெண்ணெய் காப்பு ராஜ அலங்காரத்தில் அருள்பாலிக்கும் அற்புதமான காட்சி.
நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மேல் எதிரொலிக்கும்.
நம்ம பூங்கோடு கிராமத்தில் அமைந்துள்ள அற்புதமான ஆஞ்சநேயர் ஸ்ரீ சீதாராம பக்தாஞ்சநேயர் ஆலயம் பூங்கோடு.
விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா என்னும் நாமங்கள்.
உலகமெல்லாம் சுபிட்சமாக இருக்க வேண்டிய அற்புதமான நம்ம ஆஞ்சநேயர் பெருமான் அருள்பாலிக்கும் அற்புத காட்சி. ஆஞ்சநேய வரத கோவிந்தா கோவிந்தா.
இந்த பக்கம்
அம்மா நில்லுங்க. இல்லை ஆமாம், அவங்களா ஒரு நில்லுங்க. ராமா சாந்தி அம்மா லெட்டவுண்டாவ ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் வேஸ்டா.
விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா என்னும் நாமங்கள். முன்பு செய்த வழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. அகரமுமாகி அதிவனுமாகி அதிகமுமாகி அகமாகி அகரமுமாகி அதிகமுமாகி அதிவனுமாகி அகமாகி அயனென ஆகி அரியன ஆகி அயன் என ஆகி அரியன ஆகி அரண் என ஆகி அவர் மேலாய் அரண் என ஆகி அவர் மேலாய் இகலமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோடி இருநில மீது எளியனு வாழ எனது முன்கோடி வரவேணோ.
ஆற்காடு அடுத்த பூங்கோடு கிராமத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ சீதாராம பக்த ஆஞ்சநேயர் ஆலயம் அற்புதமான அலங்காரத்துடன் வடமாலை செலுத்தி கொண்டு உலகமெல்லாம் சுபிட்சமாக இருக்க வேண்டி
அகபதியாகி மகனுடையாரி மலைதனி தூரும் வடிவோனே வடமுறை வேலன் அருளின பூஜை மகிழ்கதிர்காமம் உடையோனே.
அலங்காரம் வந்து பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பிஸ்தா பருப்பு, அத்திப்பழம், வெண்ணெய் காப்பு மற்றும் ராஜாரங்காலத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ சீதாராம பக்த ஆஞ்சநேயர்
சககத சேகு தகுதி தோதி திவியன் ஆடு மயிலோனே. சககத சேகு தகுதி தோதி திவியன் ஆடு மயிலோனே. திருமலிவான பழமுதிர் சோலை மலமிசை மேவும் பெருமானே.
ஆஞ்சநேய வரத கோவிந்தா கோவிந்தா.
திருமலிவான பழமுதிர் சோலை மலைமிசை மேவும் பெருமானே. திருமலிவான பழமுதிர் சோலை மலைமிசை மேவும் பெருமானே. இருநில மீதில் எளியனு வாழ எனது முன்கோடி வரவேணோ. அகலமும் ஆகி அதிபனும் ஆகி அணி.